இந்திய கட்டுமான சங்கத்தின் தமிழக நிர்வாக குழு கூட்டம் திருச்சியில் மாநில தலைவர் ஐயப்பன் தலைமையில் நடைபெற்றது. எம்சாண்டு மற்றும் கட்டுமான பொருட்கள், குவாரி பொருட்களின் விலை உயர்வால் கட்டுமான ஒப்பந்த பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனை கண்டித்து பிப்ரவரி 20ஆம் தேதி சென்னையில் உண்ணாவிரதமும் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது.
தமிழ்நாடு முழுவதும் கனிம பொருளின் விலை இந்த வருடத்தில் மட்டும் 3 முறை உயர்ந்திருக்கிறது. இந்த கடுமையான விலை உயர்வினால் நாங்கள் அரசாங்கத்திலும் மற்றும் பொதுவாக தனியார் துறையிலிருந்து எடுத்திருக்கின்ற வேலைகளை செய்து முடிக்க முடியாத நிலையில் இருக்கின்றோம். வேலைகளை நிறுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு உருவாகின்றோம். அதனால் தமிழகம் முழுவதும் உள்ள தொழிலாளர்களுக்கு வேலை இழக்கும் நிலை ஏற்பட இருக்கின்றது. இந்த விலை ஏற்றத்தை அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லும் விதமாக மாநிலம் தழுவிய உண்ணாவிரத போராட்டமும் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தமும் செய்ய இருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து மறு முன்னேற்றம் இல்லை என்றால் தொடர் வேலை நிறுத்த போராட்டம் மற்றும் ஒப்பந்த டெண்டர்களை தவிர்ப்பதாகவும் முடிவெடுத்திருக்கின்றோம். அரசாங்கம் இதிலே முழு கவனத்தை செலுத்தி அரசு துறை ஒப்பந்தக்காரர்களையும் தனியார் துறை ஒப்பந்தக்காரர்களையும் காப்பாற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு கமிட்டி வைத்திருக்கும், மாநில அளவில் ஒரு கமிட்டி வைத்திருக்கின்றோம். நாளை இன்னைக்குள்ள பேசி விரைவாக இது அறிவிக்கப்படும்.